ஹாய், ஹலோ, வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சந்தோஷமான செய்தி, ஆடி முதல் திங்கட்கிழமை எனக்கு பையன் பிறந்திருக்கான். என் கருவத்தம்மா குழந்தை பெற்று எடுத்திருக்காங்க. சிரமப்பட்டு தாங்க பெற்று எடுத்தா. வலி காலையிலே வந்துச்சுங்க ஃப்ரெண்ட்ஸ். கழனியில் தான் நாங்கள் மாடு கட்டி வச்சுருந்தோம். வீட்டிலேருந்து நான் மாடு வீட்டிலேருந்து கருவல் மாடு ஓட்டின்னு வரத்துக்குள்ளே லேட் ஆயிடுச்சு, மணி 10 ஆயிடுச்சு. வந்து பார்த்தா குழந்த தவியாக தவிச்சுன்னு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு வழியாக நல்லபடியாக சுகப்பிரசவம் ஆயிடுச்சு. இப்போ அவங்க அப்போ குழந்தைய நாக்கால நக்கி சுத்தம் பண்ணின்னு இருக்காங்க. இனிமேல் என் பையன் எழுந்து நடக்கிறோம் நிற்கிற வேலை தாங்க. அவனுக்கு என்ன பேர் வைக்கலாம் நீங்கள் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அவன் எழுந்து நடக்கும்போது, துள்ளும் போது, ஆடும் போது உங்களுக்கு அடுத்து பதிவு நான் பதிவு போடுறேன் பாருங்கள். என்ன பேர் வைக்கலாம் பாருங்கள் என் பையனுக்கு. பையன் இல்லாத வீட்டுக்கு பையன் பிறந்திருக்கான். தாயும் சேயும் நலம். அதுக்கு பாதுகாவல் எங்கள் ஜாக் தாங்க. ஜாக், ஜாக்கி, டே வெள்ளையா பாருங்கள், சைலண்டாக இருக்கும். அவன் தாங்க எங்கள் பசுமாட்டு காவல். இன்னும் எந்த வேலையும் முடிக்கலைங்க. இனிமேல் தாங்க எல்லா வேலையும் முடிக்கணும். சாணி வாசல்லாம் இங்கே இருக்குது, எடுத்து போடுற வேலை இருக்குது, மாட்டுக்கு தண்ணி காட்டுற வேலைலாம் இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப நாளாச்சு நான் கழனிக்கு வந்து. அரைப்பாரத்து நான் போட்டேனே, அதோட வரல. இங்கே பாருங்கள், வெக்கில்லாம் எதுவுமே வரல, எந்த துண்டுலுமே வரலைங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாமே வெக்கில் வந்து மக்கி தான் போச்சு. மழை பேஞ்சது, பேஞ்சபடியே இருந்தது. இப்போ 2 நாளாக தாங்க வெயில் காயுது எங்கள் ஊரில். எங்கள் ஆரணியில் கனிகிழப்பு கிராமத்தில் வந்து 3 கிலோமீட்டர் ஓட்டின்னு வரத்துக்குள்ளே போதும் போதும்னு ஆயுது இந்த பசுமாட்டை. இருந்தாலும் வாயில்லா ஜீவனங்களுக்காக தான் ஃப்ரெண்ட்ஸ் இவ்வளோ கஷ்டம். எங்கள் விவசாயத்துக்கு ஆதரவு தாங்க, லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நிறைய பேர் வீடியோ பார்க்குறீங்க, லைக் பண்ணாத பார்க்குறீங்க. லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே பாய். நாளைக்கு என் பையன் விளையாடுறத நான் ஃபோட்டோ எடுத்து உங்களுக்கு அனுப்புகிறேன், வீடியோ எடுத்து அனுப்புகிறேன். அவனுக்கு என்ன பேர் வைக்கலான்னு சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இப்படிக்கு உங்கள் சங்கீதா.